வணக்கம் மக்களே, நான் ரத்னா பேசுறேன். இன்னைக்கு நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தரும் சமையல் பாத்திரங்களை தான் பார்க்க போறோம். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா காலையில விடியங்காத்தாலே எந்திரிச்சு வாக்கிங் போட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்க வந்து உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போக ஆரம்பிச்சுறாங்க. ஆனா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் இந்த மாதிரி சமையல் பாத்திரங்கள் சமைச்சு அவங்க சாப்பிட்டதுனாலதான் அவங்க உடலுமே ரொம்ப ஆரோக்கியமா இருந்துச்சு. அவங்களோட உணவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்ல, இந்த சமையல் பாத்திரங்கள் பாத்தீங்கன்னா கால்சியம் சத்து வந்து இயற்கையாவே இருக்கிறதுனால ஸோ இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நடக்கிறப்ப இந்த முட்டையில வந்து படக்கு படக்குன்னு சவுண்டு கேட்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி சமையல் பாத்திரங்களை நம்ம சாப்பிட்றப்ப அந்த மாதிரி சத்தெல்லாம் ஏன்னா அதுல வந்து இயற்கையாவே இந்த கால்சியம் சத்தெல்லாம் இருக்கிறதுனால ஸோ நமக்கு உடலுக்கு ரொம்பவுமே இது பயனுள்ளதா இருக்குது இந்த பாத்திரம். இன்னைக்கு இந்த சமையல் பாத்திரங்கள் பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இவங்க இது என்ன விலைக்கு கொடுக்குறாங்க, ஸோ அதை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இப்ப வாங்க வீடியோ கூட போலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்க கடை பேரு எஸ்எம்டி மெட்டல் ஷாப். என்னோட பேர் பிரியங்கா. எங்க கடையில பாரம்பரியமா நம்ம எத்தனையோ பொருள் இல்லாம இருக்கு. அந்த பொருள் எல்லாம் நாங்க தேடி எடுத்து அதெல்லாம் எங்க கடையில விற்க வச்சிருக்கோம். என்னென்ன பொருள்லாம் இருக்கு வாங்க பாக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா மண்பானை சட்டி பார்க்கலாம். மண்பானை சட்டியில எல்லா சைஸும் இருக்கு. இதுல வந்து ஏன் ஒரு சிலர் கேட்பாங்க, ஏன் பிளாக்கா இருக்கு, ஏன் ஒயிட்டா இருக்கு? மண்ணோட வித்தியாசம் மட்டும்தான். இது வந்து சாதா மண் யூஸ் பண்ணிருப்பாங்க. இது வந்து மண்ணு அதே களிமண்ணு தான். பட் ஆனா சட்டி வந்து கருக்கிற அளவுக்கு விட்டுருப்பாங்க. சீசன் பண்ண தேவையில்லை, நம்ம கொண்டு போனோடனே அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சீசன் பண்ண தேவையில்லை. பட் ஆனா அந்த ஒயிட் கலர் இருக்கிற சட்டி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாச்சும் சீசன் பண்ணணும். அந்த விளக்கெண்ணெய் தடவி ஓரளவுக்கு சீசன் பண்ணணும். இது வந்து நீங்க சீசனே பண்ண தேவையில்லை, கொண்டு போனோடனே யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு நாள் ஊத்தி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். இதுலயும் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்கு. குட்டி சட்டியா வேணும் எங்களுக்கு பருப்பு கடையறதுக்கு, ரெண்டு பேர் தான் இருக்கும் அப்படின்னா இந்த சட்டி கொஞ்சம் குட்டியா இருக்கும். குழம்பு சட்டி தான் இது. இது நூத்தி எழுபது ரூபாய். இதுலயே இந்த சட்டி வந்து இன்னும் கம்மியா இருக்கும் ரேட். இது நூத்தி ஐம்பது தான்.
நூத்தி ஐம்பது.
பிளாக் சட்டி உங்களுக்கு இன்னும் ரேட் வருது காரணம் நான் சொன்னதுதான், அது வந்து சீசன் பண்ணனால. இது நூத்தி ஐம்பது தான்.
ஓகேக்கா, இப்போ இதுலயே வந்து பெரிய செட் என்ன ரேட்டு?
இதுலயே பெரிய சட்டி இருநூத்தி அறுபது ரூபாய் வரும்.
இரநூத்தி அறுபதா?
ஆமா, இது நல்லாவே அகலமா இருக்குங்க பாருங்கவே, இவ்வளவு அகலமா இருக்கு அப்படின்னு.
ஓகே. இதுலயே கருப்பு சட்டி பெருசு எவ்வளவு?
இதுலயே கருப்பு சட்டியில பெருசு வந்து இருநூத்தி எண்பது ரூபாய் வரும். அந்த இருபது ரூபாய் தான் வித்தியாசம்.
இரநூத்தி எண்பது.
பிளாக் சட்டிக்கும் மண் சட்டிக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசமே அந்த இருபது ரூபாய் தான். உங்களுக்கு தெரியும், ஏன்னா சீசன் பண்ணி அதனால உங்களுக்கு வரும். இதுலயும் வந்து வடை சட்டி மாதிரி இருக்கு, அதை காட்டுறேன் பாருங்க. இது டிஃப்ரெண்டா இருக்கும், பார்க்க அழகா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம பாட்டி எல்லாம் வச்சிருப்பாங்க, பார்த்தா பார்த்தோன்னே நமக்கு ஆசையா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கு, நம்ம வீட்லயும் இருக்கணும் அப்படிங்கிற யோசிக்கிறது தான் இது.
ம்
இது வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரும்.
ஓகே.
இங்க பாருங்க, உள்ள பாருங்க, நல்லா அந்த அகலம் இருக்கும்.
ம் நல்லா பெருசா இருக்கு.
இந்த வணக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் நமக்கு அகலம் இருக்கும்.
பார்க்க நீட்டா இருக்கும். இதுலயும் இன்னும் இன்னொன்னு இருக்கு. இதுலதான் மீன் குழம்பு சட்டி இருக்கு. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், மீன் குழம்பு சட்டினா அகலமா வேணும் அப்படின்னு தான் முக்காவாசி கேட்பாங்க. அதனால நாங்க அதுக்கும் வச்சிருக்கோம். இங்க பாருங்க, இது வந்து தடை சட்டியாவும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி மீன் குழம்பு சட்டியாவும் யூஸ் பண்ணலாம். தடை சட்டினா என்னன்னு கேட்பீங்க. அந்த குழம்பு சட்டி நம்ம வைக்கிறோம்ல, இப்ப பருப்பு குழம்பு வைக்கும் போது தண்ணி பத்தாது, சுடு தண்ணி வச்சு ஊத்தணும். இப்ப இன்னொரு இன்னொரு ஐடியா இருக்கு. அந்த காலத்துல எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த சட்டிக்கு இத வந்து தடை சட்டியா யூஸ் பண்ணி இதுல சுடுதண்ணி வச்சிருப்பாங்க. பருப்புக்கு தண்ணி பத்தினா இந்த சுடுதண்ணி ஊத்திக்குவாங்க. அதுதான் இது தடை சட்டி. தடை சட்டி யூஸ் பண்ணிக்குவாங்க. ரெண்டு ரெண்டா யூஸ் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு வச்சுக்கலாம், காய் வணக்கிக்கலாம், தடை சட்டியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு இருநூறு ரூபாய் வரும்.
இரநூறுபா வரும்.
ஆமா, தடை சட்டிங்கிறது இருநூறு ரூபாய் வரும்.
இந்த தரசட்டிங்கிறது இரநூறுபா வரும்.
இதுலயும் மீன் குழம்பு சட்டியும் இருக்கும். மீன் குழம்பு சட்டி இன்னும் நல்லா அகலமா இருக்கும், பெருசா இருக்கும். உங்களுக்கு நீங்க பாருங்க, எத்தனை மீன் வேணா நீங்க போடலாம். மினிமம் குட்டி குட்டி ஷேப்ல மீன் போட்டீங்கன்னா பத்து மீன் போடலாம். பெரிய மீன்னா ரெண்டு மீன் போடலாம். அந்த அளவுக்கு இருக்கும் சைஸ். இது வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து குழம்பு மீன் வந்து குழம்புல போட்டுட்டோம் அப்படின்னா உதிர்ந்து போயிரும், எடுக்க முடியாது. எடுக்கும் போது எல்லாம் நிறைய போட்டுட்டோம் அப்படின்னா ஒண்ணு மேல ஒண்ணு ஒட்டிக்குச்சுன்னா எடுக்கும் போது அந்த எல்லாம் ஒட்டிக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அகலமா இருக்கறனால நீங்க தனித்தனியா போட்டு அப்படியே ஃபிளிப் பண்ணி எடுத்துக்கலாம். அது ஈஸியா இருக்கும். சீசனிங் நல்லா இருக்கும். இதுல வந்து சீசனிங் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மீனோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். எப்பயுமே நம்ம மீன் குழம்பு அப்படின்னாவே மண் சட்டி தான். அதுக்குதான் அந்த டேஸ்ட் வரும். அந்த புளிப்பு வந்து மண் சட்டியில தூக்கி கொடுக்கும். அந்த புளிப்பு வந்து மண் சட்டியில கலந்து நமக்கு அதை வந்து தூக்கி கொடுத்து அதோட டேஸ்ட் வந்து நம்ம திருப்பி திருப்பி கேட்க தோணும். இது இந்த இந்த சட்டியில வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு டேஸ்ட் வந்து வந்துரும் நமக்கு. இந்த சட்டியில இன்னொன்னு நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னா, இரும்பு சட்டி, கேஸ்ட் அயன், இண்டோலியம் நம்ம எதுல வச்சாலும் உடனே நம்ம சட்டியில இருந்து மாத்தணும். கொஞ்ச நேரத்துக்கு மேல அதுல இது வச்சிருக்க முடியாது. ஒண்ணு சட்டி வந்து உருக ஆரம்பிக்கும் ஏதோ. ஆனா மண் சட்டியில அது கிடையவே கிடையாது. நீங்க இதுல நாலு நாள் கூட யூஸ் பண்ணலாம். அதுவும் மீன் குழம்பெல்லாம் ஃபர்ஸ்ட் நாள் நைட் வச்சு வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிடும் போதுதான் அந்த டேஸ்டே கொடுக்கும். அதனால இதுல வந்து நீங்க மாத்தணும், மண் அரிச்சிரும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எதுவுமே ஆகாது, நீட்டா இருக்கும். மண் சட்டியில வைக்க வைக்கிறது தான் வந்து நமக்கு வந்து அந்த டேஸ்ட் கொடுக்கும். நம்ம இன்னைக்கு சாப்பிடறதை விட நாளைக்கு யூஸ் பண்ணி சாப்பிடும் போது அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும் மண் சட்டியில. அடுத்து நம்ம பார்க்க போறது இதுதான். எங்க கடையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நாங்க கடை வைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்த மாதிரி பழசு பாரம்பரியம் அழிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிற நினைக்கிறோம். அதுல மெயின் இதெல்லாம் தான். இது உங்க எல்லாத்துக்கும் தெரியும், உலக்க. இப்பதான் எல்லாரும் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த உலக்க வேணும், எதுக்கு? நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணா உலக்க வைக்கணும், அது சாங்கியம் அப்படின்னு இப்பதான் அந்த சாங்கியம் பாக்குறாங்க. அதே மாதிரி நிறைய சாங்கியம் பண்றோம், சம்பிரதாயம் இருக்கு, இன்னமும் ஃபாலோ பண்றோம். நம்ம நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அதனால நம்ம வந்து நம்ம கொங்கு ஃபேமிலிஸ்ல யூஸ் பண்றது எலிதிங் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம சாங்கியம் யூஸ் பண்ணலாம். கல்யாணமே நம்ம பண்றது வந்து ஒரு நாள் ஃபுல்லா அந்த கல்யாணம் நடக்குதுன்னா அதுல நிறைய சாங்கியம் பண்ணுவாங்க. அதுல மெயினா நமக்கு யூஸ் பண்றது இந்த குந்தானியும் உலக்கையும் தான்.
நம்ம வந்து சொல்லலாம், நம்ம வந்து அவங்க சும்மா சாங்கியத்துக்காக வச்சுக்கிறாங்க அப்படின்னு அந்த காலத்துல சொன்னாங்க, அதுக்காக வச்சிருக்காங்கன்னு சொல்லுவான். அது கிடையவே கிடையாது. நம்ம யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த சாங்கியத்தையே நமக்கு கொண்டு வந்தாங்க. இதோட யூஸ் நமக்கு தெரியணும். இதெல்லாம் நம்ம எப்படியா ஒரு தடவை பார்த்தோம்னா இப்படியெல்லாம் நம்ம ஊர்க்காரங்க யூஸ் பண்ணிருக்காங்களா, இதுலதான் அரிசி இடிச்சு குடுத்து சாப்பிட்டு இருக்காங்களா, இந்த குந்தாணி எதுக்குன்னு எல்லாரும் முக்காவாசி கேட்பீங்க. இப்ப இருக்கிற யாருக்குமே அது தெரியல. நம்ம வந்து செக்குல போட்டுதான் அரிசியை இடிப்பாங்க, குத்துவாங்க, உலக்கையில குத்துவாங்க. என்ன ஆகும், அரிசி செக்குல போடும்போது வெளியே தெறிக்கும். அதுக்குதான் இந்த குந்தாணி. இதுல பாருங்க, இந்த குந்தாணியை வந்து அரை செக்கு மேல வச்சிருவாங்க. அடியில பாய் போட்டு செக்குக்கு மேல இத வச்சுட்டோம்னா, இத வச்சு குத்துனோம்னா அரிசி இறையாது, சேதாரம் ஆகாது, வேஸ்ட் ஆகாம இருக்கும். அதுதான் நமக்கு மெயின். அதுதான் அதுக்காக யூஸ் பண்ணாங்க சாங்கியத்துக்கு. இப்ப மெயினா நம்ம எதுக்காக வாங்குறோம்னா சாங்கியத்துக்கு யூஸ் பண்றோம். எழுதிங்கள் சீர் பண்றதுக்கு இது ரெண்டும் நமக்கு வேணும். அதே மாதிரி பெரிய பிள்ளைங்க இப்ப வயசுக்கு வந்துட்டா உலக்க வேணும், உலக்கு இருக்கணும் சாங்கியப்படி.
இதெல்லாம் எவ்வளோ சார் ரேட்டு? உலக்கா இது குந்தாணிலாம்?
ஆனா இதுல வந்து உலக்க வந்து சாதா இரும்பு பூன் போட்டிருக்கோம் அப்படின்னா இது பீஸ் கணக்கு வரும். இது வந்து பித்தாளை பூன் போட்டது, இது உலக்கு தான். ஆனா இந்த பித்தாளை பூன் போட்டதுக்காக பார்க்க ஷைனிங்கா இருக்கும், உங்களுக்கு பெஸ்டா இருக்கும் பார்க்க. அதாவது சாங்கியத்துல போட்டோ எல்லாம் எடுக்கிறாங்கன்னா நீட்டா இருக்கும். அதுக்காக இது குந்தாணி வந்து என்ன சைஸ்ல நீங்க கேட்டீங்கன்னா நாங்க ஆர்டர் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்க செஞ்சு கொடுப்போம். இதுல வந்து டிசைன் இருக்கும், பார்க்க நீட்டா இருக்கும். போட்டோஸ் எடுக்கிறதுக்கு, சாங்கியத்துல போட்டோ எடுக்கிறதுக்குலாம் நீட்டா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இது பாருங்க, இது வந்து சந்தவன் இருக்கு. நம்ம அந்த காலத்துல யூஸ் பண்ணவங்க எல்லாம் இந்த மாதிரிதான் யூஸ் பண்ணிருப்பாங்க. இப்பதான் நம்ம திருகுற மாடல் வச்சிருக்கோம் சில்வர்ல. பட் ஆனா இது வந்து மரம், ஃபுல்லாவே மரம். கீழே ஸ்டெடிக்காக மட்டும்தான் இரும்பு கொடுத்துருக்காங்க. அடியில வந்து அலுமினியம் பிளேட் இருக்குல்ல, அதுல ஓட்டை போட்டு அதை தான் அடியில கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்லா அழுத்துறதுக்கும் ஈஸியா இருக்கும். இதை நாங்க வந்து வார்னிஷ் பண்ணி பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருவோம். மர கலர் தான் அடிப்போம். பெயிண்ட் அது ஃபுல்லாலாம் அடிக்க மாட்டோம், மேல டிசைன்காக மட்டும்தான் அடிப்போம். பார்க்க லுக்கா இருக்கும். அதே மாதிரி இதுல எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. எங்களுக்கு வந்து அந்த மரத்தூள் உள்ள போயிரும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நீட்டா இருக்கும், பெர்ஃபெக்டா இருக்கும், ஃபினிஷா இருக்கும்.
இது எவ்வளோ சார் ரேட் சொன்னீங்க?
இது ஆயிரத்தி நூறு ரூபாய் வருங்கண்ணா.
ஆயிரத்தி
செராமிக் சட்டிக்கு முன்னாடி இன்னொன்னு பாக்கலாம். நம்ம மாக்கல் சட்டி பார்த்தோம்ல, மாக்கால இன்னொன்னு நாங்க ஸ்பெஷலா வச்சிருக்கோம்.
ஆமா,
மாக்கல் ஸ்பெஷலா வச்சிருக்கோம். அதுதான் என்னன்னா தயிர் ஜாடி.
தயிர் ஜாடி.
நீங்க வந்து நீங்க தயிர் வந்து புளிச்சிரும், இனிமேல் வெய்ய காலம் இப்ப தயிர் புளிச்சிரும், எங்களால சாப்பிடவே முடியாதுங்கிறவங்க இந்த தயிர் ஜாடி வாங்கிட்டு போலாம். மூடியோட வரும். இதுல வந்து லிட்டர் கணக்கு தான் எங்களுக்கு பீஸுக்கு.
ஓகே.
இங்க பாருங்க, இதுல வந்து நானூத்தி ஐம்பது எம்எல் பிடிக்கும். இதுக்கு மூடி இருக்கும். பட் ஆனா உங்களுக்கு இதுல வந்து டேஸ்ட் இருக்கும். நீங்க என்ன எவ்வளவு வெயில் அடிச்சாலும் சரி, இதுலயே பெற போட்டு பால் காய வச்சு பெற போட்டு மூடி வச்சிட்டீங்கன்னா அப்படியே இருக்கும். புளிக்கவே புளிக்காது, தண்ணி விடாது. நமக்கு சாதா கற்கள் எல்லாம் வச்சிட்டோம் அப்படின்னா புளிப்பு ஏறும், தண்ணி விட்டுரும், டேஸ்டே இருக்காது. பட் ஆனா இதுல வந்து உங்களுக்கு புளிப்பு ஏறாது, தண்ணியே விடாது, கெட்டியா இருக்கும்.
தயிருமே நல்லா.
தண்ணி கெட்டியா இருக்கும் தயிர், தண்ணியே விடாது உங்களுக்கு. இங்க பாருங்க,
நம்ம இப்போ சில்வர்லாம் வச்சோம்னா கொட கொட கொடன்னு ஆடுவான்.
ஆமா, கொல கொல நாடு. இது அப்படியே எருமை தயிர் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி இருக்கும். நீங்க பாருங்க, இது வந்து நாங்க ரேட் இல்ல, இதெல்லாம் வந்து லிட்டர் கணக்கு.
லிட்டர் கணக்கு
இது வந்து நானூத்தி ஐம்பது எம்எல், நானூத்தி ஐம்பது எம்எல் வந்து இருநூத்தி எழுபது ரூபா தான்.
இரநூத்தி எழுபது.
ஆமா, இதெல்லாம் நாங்க நேரடியா அவங்க செய்யற இடத்துல இருந்து நாங்க கேட்டு ஆர்டர் சொல்லி, இதுலயே வந்து ஒரு சிலர் எப்படின்னா ஹோட்டல்ஸ்க்கு கேட்பாங்க, எங்களுக்கு ஹோட்டலுக்கு தயிர் பெற போடுறதுக்கு எங்களுக்கு இதே மாக்கல் சட்டி வேணும் அப்படிமா. இதெல்லாம் ஒரு கல்லுல செய்யற ஜாடி, இதெல்லாம் ரேர் பீஸ் தான். இப்படி நாங்க அவங்க சொல்ற லிட்டர் பொறுத்து நாங்க செஞ்சு கொடுப்போம். அதுவும் ஆர்டர் பேர்லாம் நாங்க செஞ்சு கொடுப்போம். இதுல பாருங்க பெரிய சைஸ், இது வந்து நானூத்தி ஐம்பது, இது நானூத்தி முப்பது, இது அறுநூத்தி எண்பது, அறுநூறு, தொள்ளாயிரம். இது பாருங்க இன்னும் நல்லா பெரிய சைஸ், இது ஒரு லிட்டர் பிடிக்கும். ஆமாங்க ஆமாங்க, எல்லாமே லிட்டர் கணக்கு.
அது எல்லாமே லிட்டர் கணக்கு தான் முன்னாடி எழுதி வச்சு.
ஒரு சிலர் லிட்டர் கணக்கு தான் கேட்பாங்க, எங்களுக்கு அதுதான் பெட்டரா இருக்கும், நாங்க பால் அவ்வளவுதானே வாங்குறோம், அதனால எங்களுக்கு அப்படிதான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அதனால அந்த மாதிரி கொடுப்போம். இதுல வந்து மூடியும் வந்துரும் இதோட. அதே மாதிரி இதுல பாருங்க வடை சட்டி மாதிரி,
ஓகே.
இதெல்லாம் சீசன் பண்ணல நம்ம, நீங்க அவங்கவுங்க கஸ்டமர் சீசன் பண்ணிக்குவாங்க. ஒரு சிலர் எங்களுக்கு சீசன் பண்ண தெரியும், நாங்களே சீசன் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இதெல்லாம் இதெல்லாம் கையில செஞ்சது.
இது கை கையில் செஞ்சு வச்சது.
இங்க பாருங்க, இந்த இந்த இதெல்லாம் பாருங்க, அந்த ஷேப்லாம் வந்து கையிலேயே செதுக்கி இருப்பாங்க ஃபுல்லா. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த மண் சட்டி எல்லாம் மிஷின் கட்டிங் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க, அதுவும் கையில தான் செஞ்சிருப்பாங்க. பட் ஆனா மிஷின் கட்டிங் மாதிரி பினிஷ் கொடுத்திருப்பாங்க. இதுல பினிஷிங் இருக்காது, பட் ஆனா டிஃப்ரெண்டா இருக்கும், பார்க்க நீ டிஃப்ரெண்டா இருக்கும். இதுலயும் வந்து நிது வைக்கிற சட்டி இருக்கு, ரசம் அந்த மாதிரி இருக்கு. இதுதான் ரசம் வைக்கிற சட்டி.
ஓ, இதில் ரசம் வச்சுக்கலாம். ம்
இதுல ரசம் ஊறுகாய், இதுதான் மெயின், அதுதான் டேஸ்ட் கொடுக்கும்.
ஊறுகாய்.
அந்த புளிப்புக்கு அப்படின்னா இந்த மண் சட்டி தான்.
ஓகே
மீன் குழம்புக்கு எப்படி நம்ம மண் சட்டி சொல்றோம், அதே மாதிரி ரசத்துக்கும் ஊறுகாய்க்கும் கல் சட்டி, மாக்கல் சட்டி தான் நமக்கு பெஸ்டா. இதை வந்து நீங்க சீசன் பண்ணணும். சீசன் பண்றதும் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்ல. விளக்கெண்ணெய் மஞ்சத்தூள் போட்டு வெயில்ல மூணு நாள் காய வச்சு எடுத்து லைட்டா அடுப்புல வச்சு விளக்கெண்ணெய் தடவி சூடு பண்ணி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். டைரக்டா ஒரு ரெண்டு மூணு தடவை தாளிச்சு இதுல கொட்டக்கூடாது, அவ்வளவுதான். இப்ப வந்து நம்ம பாக்குறது செராமிக். செராமிக்ல வடை இதெல்லாம் பாருங்க, அழகுக்காக நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல பாப்போம். அழகா சர்வ் பண்றதுக்காக யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
சூப்பரா இருக்கும், பார்க்க நீட்டா இருக்கும், அட்ராக்டிவா இருக்கும் நமக்கு.
ஆ
கலர் பாருங்க, ரெண்டு கலர் காம்பினேஷன் ஆகி ரொம்ப மர்ஜ் ஆகி அழகா இருக்கும். ஷேப் பார்க்கவே நமக்கு அட்ராக்டிவா இருக்கும். அதே மாதிரி இதுல வந்து இதுல வந்து மூணு சைஸ் வரும், செட்டா வரும்.
இது என்ன ரேட்டுங்க?
குட்டி, அதை விட மீடியம், இது பெரிய சைஸ். இதுதான் அதோட மேட மாடலு. பட் ஆனா கஸ்டமர் வரவங்க வந்து எங்க கிட்ட இது பெரிய சைஸா இருக்கு, எங்களுக்கு குட்டியா இருக்கிறதா வேணும், அந்த மிடி ரெண்டு சைஸும் எடுத்துக்கிட்டாங்க. நாங்க ஆர்டர் சொன்னா கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி இது மொத்தமா சேர்த்து செட்டா வாங்கணும்னா இதுல வந்து இந்த சைஸ் மட்டும் நானூறு ரூபாய் வரும்.
ஏக்கா, இது அங்கே தான் சொல்ல முடியுமா?
இல்ல நம்ம செட்டா வாங்கணும் அப்படின்னா தொள்ளாயிரம் ரூபாய் வரும். மூணு செட்டு சேர்த்தே தொள்ளாயிரம் ரூபாய் தான் வரும் உங்களுக்கு. இதுலயும் வந்து நிறைய பிளேட்ஸ் இருக்கு, குட்டி குட்டி plates, coffee plates, snacks plates எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப குட்டியா இருக்கும். டீ டம்ளர் வச்சு கொடுக்கலாம் சர்வ் பண்றதுக்காக. அதே மாதிரி பிளேட்ஸும் இருக்கு, சர்விங் பிளேட்ஸ் இருக்கு.
ஓ, கராப் பிளேட்டு.
டீ, ஆமா செராமிக், இது எல்லாமே செராமிக்.
ஓகே.
பாருங்க, டிசைன் ஃபிளார் டிசைன் போட்டு செராமிக்ல இருக்கு.
என்ன ரேட்டுங்க?
அங்க இது தொண்ணூறு ரூபாய் வருங்கண்ணா. இதுல பாருங்க செராமிக்ஸ், இதெல்லாமே எங்களுக்கு ஜாடி, உப்பு ஜாடி, ஊறுகாய் ஜாடி, இப்பெல்லாம் புளி மிளகா எல்லாத்துக்குமே ஜாடி யூஸ் பண்றாங்க.
ஓகே ஓகே.
பார்க்க நீட்டா இருக்கும், கெட்டு போகாது, தண்ணி விடாது. இதெல்லாமே பாருங்க சைஸ் வைஸ் தான் உங்களுக்கு வரும்.
ம்
ஓரளவுக்கு நம்ம எப்படி சொல்லலாம்னா பார்க்க வந்து ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். இது பாருங்க, இது ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். இல்ல எங்களுக்கு ரவுண்ட் ஷேப் எல்லாரும் வச்சிருக்காங்க, எங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்னா இது பாருங்க, பார்க்கவே ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
ட்ரையாங்கிள் ஷேப் ஃபுல்லா மூணு சைஸ் இருக்கிற மாதிரி ஷேப்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆ ம்
ஸ்பேஸ் நிறைய தான் இருக்கும் உங்களுக்கு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
பார்க்க டிஃப்ரெண்டா இருக்கும். இதுலயும் கலர் கலர் வித்தியாசம் இருக்கு.
ம்
உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். எங்களுக்கு போட்டோ காட்டி எங்களுக்கு இந்த டிசைன் தான் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நாங்க அது ரெடி பண்ணி கொடுப்போம். இதுல பாருங்க, இதுல எல்லாருமே சைஸ் வைஸ் தான் வரும். உங்களுக்கு இதெல்லாம் பெரிய சைஸ்.
ஓகே. இது ஸ்டார்டிங்ல என்ன ரேட்டு வருது?
ஜாடி எல்லாம் ஸ்டார்டிங்ல இருந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து வருங்கண்ணா.
ஓகே
உங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கு நாங்க அதுலயே ரேட் கம்மி பண்ணுவோம். நான் என்ன சொல்றேன்னா, எங்க கடையை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன சாமான் எடுக்கிறீங்களோ அந்த சாமானத்துக்கு நாங்க கொஞ்சமாச்சும் குறைப்போம், குறைச்சுதான் கொடுப்போம்.
ஓகே
நாங்க ரேட்டே குறைச்சுதான் போட்டிருக்கோம், இருந்தாலும் நாங்க வந்து குறைச்சுதான் கொடுப்போம்.
ஓகே.
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாலும் செராமிக்ஸ் வந்து டவுட் தான். ஏன்னா நாங்க வந்து அதை சேஃபா பேக் பண்ணணும்.
ம்
நீங்க வந்து நேர்ல வந்து பார்த்து எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனையே இருக்காது.
ஓகே.
செராமிக் பெட்டரா இருக்கும். இதுல வந்து இது ஒரு மாடல், இதுதான் ரொம்ப ரொம்ப ட்ரெண்ட் மாடல், நியூ மாடல். இது பாருங்க, பார்க்கவே ஓவல் ஷேப்ல இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும் பார்க்க.
சொல்லு.
ஓவல் ஷேப்ல பாருங்க டிசைன்ஸ் இருக்கும்.
ம்
இதுல பாருங்க, இந்த டைல்ஸ் கட்டிங்ல வந்து கொடுத்துருப்பாங்க.
ம்
டிஃப்ரெண்ட் பூவு பார்க்கவே நீட்டா இருக்கும். இதுல வந்து நாங்க பாக்குறவங்களும் அட்ராக்ட் ஆகும். நம்ம வீட்டுல வச்சிருந்தோம்னா டிஃப்ரெண்டா இருக்கும், பாத்துக்கோங்க.
ஓகே. ம்
ரொம்ப பிடிக்கல, ஒரு அரை பாக்கெட் உப்பு போட்டா போதும், நம்ம சிங்கிளா இருக்கோம் நமக்கு போதும் அப்படின்னு யோசிக்கிறவங்க இதை அவ்வளவு யூஸ் பண்ணா. அடுத்து தாளிப்பு கரண்டி இருக்கு. தாளிப்பு கரண்டியில நமக்கு ஏழு மாடல்ஸ் இருக்கு.
ம்
ஸ்டார்டிங் பிரைஸ் நூத்தி ஐம்பதுல இருந்து இருக்கு.
ஓகே
இது வந்து பார்க்க அலுமினியம் மாதிரி, அலுமினியம் மாடல்.
ஓகே.
நிறைய பேர் இந்த மாதிரி கேக்குறாங்க, மாடல்ஸ் டிஃப்ரெண்டா கேக்குறாங்க.
ம்
அதனால நாங்க இது இந்த மாடலும் கொண்டு வந்திருக்கோம்.
ம்
இல்ல இரும்புலதான் எங்களுக்கு வேணும்னாலும் இதெல்லாம் நீங்க அந்த காலத்துல ஆம்லேட் கரண்டி சொல்லுவீங்க.
ம்
அப்ப தாத்தா பாட்டிக்கெல்லாம் தெரியும் ஆம் ஆம்லேட் கரண்டி. இதுவும் தாளிப்பு கரண்டி தான். பட் ஆனா இது வந்து ஆம்லேட் மட்டும்தான் போடுவாங்க. பணியாரம், முட்டை பணியாரம் போடுவாங்க.
போடுவாங்க இதுல.
இதுல தான் முட்டை பணியாரம் போடுவாங்க. பெஸ்டா இருக்கும். இதுல வந்து அந்த கிறிஸ்பினஸ் வந்துரும், டேஸ்ட் இருக்கும். இரும்பு, இது எல்லாமே இரும்பு, நான்ஸ்டிக் கிடையாது.
ஆ ஓகே.
இதுக்கு அடுத்து வந்து ஹேண்டில் ஹேண்டில் வச்ச மாதிரி பாருங்க, இரும்புல ஹேண்டில் வச்ச மாதிரி தாளிப்பு கரண்டி ஸ்ட்ரைட்டா நிக்கும் உங்களுக்கு.
ம் ஓகே.
இந்த இந்த மாடல் இருக்கிறனால தரையில வச்சாலும் ஸ்ட்ரைட் பீஸா நிக்கும்.
அதாவது இந்த மாடல் வந்து கீழே தரையிலே வச்சுக்கலாம். ஆ
அதுக்காக இதுல இன்னொரு மாடல் இருக்கு. இது பாருங்க. இல்ல எங்களுக்கு வந்து இரும்பு இந்த மாதிரி சில்வர் வேண்டாம், மர கைப்பிடி வேணும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்காக இது மர கைப்பிடி. அது இப்படி மாட்டுறதோட ஹேண்டிலோட கொடுப்போம்.
ம்
நம்ம வந்து இப்படி மாட்டி வச்சுக்கணும், எங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்காக மாட்டுறதோட வரும். இதுலயும் நிறைய மாடல்ஸ் இருக்கு, சைஸ் வாரியா இருக்கு. அடுத்து வந்து இதுல இது ஒரு பிளாட் மாடல், ஆம்லேட் கரண்டி மாதிரி. இது ஒரு மாடல், ஆம்லேட் மாதிரி போடுறதுக்காக யூஸ் பண்றது.
இது என்ன ரேட்?
இது வந்து உங்களுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் தான் இது. ஆனா எப்படின்னா கரண்டியோட மாடல் பொறுத்து ரேட் வரும். இது நூத்தி ஐம்பது ரூபாய் தான். இது ஏன் நூத்தி அறுபது ரூபாய் அப்படின்னா இந்த மாற்றத்தோட எங்களுக்கு இந்த ஹேண்டல் சேர்த்து வருது இல்ல, மர கைப்பிடி, அதனால நூத்தி அறுபது ரூபாய். சாதா இது வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் தான். இதுவும் நூத்தி ஐம்பது ரூபாய் தான். இதுல வந்து இன்னும் சைஸ் பெரிய சைஸ் வேணும் ஹேண்டிலோட அப்படின்னா இது இருநூத்தி பத்து ரூபாய். இன்னும் நல்லா பெருசா இருக்கும். ஒரு ஆளுக்கு பொரியல் கூட பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இதுலயும் இன்னும் ஃப்ரை பேன் வேணும் எங்களுக்கு, இரும்புலயே ஃப்ரை பேன் வேணும்னு கேட்பாங்க, அவங்களுக்காக அதுவும் வச்சிருக்கோம். இங்க பாருங்க, இது ஃப்ரை பேன். எங்க கிட்ட இன்னொரு மாடல் இருக்கு. எல்லாருமே வந்து அலுமினியம்ல தான் வந்து ஃப்ரைட் ரைஸ் போடுவாங்க. எங்க கிட்ட இரும்பு சட்டியில இருக்கும் ஃப்ரைட் ரைஸ் பேன். அதுதான் இதெல்லாம் சைஸ் வரையா வச்சிருக்கோம். இது பாருங்க, இது சின்ன சைஸ், இது இது சின்ன சைஸ் தான். இது வந்து இருநூத்தி எழுபது ரூபாய் வரும். ஒரு ஆளுக்கு ஃப்ரைட் ரைஸ் போடலாம். இதுலயே சைஸ் வாரியா வச்சிருக்கோம். இதுல பிளாட் சர்ஃபேஸ் வேணும் இல்ல எங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ்லயே பிளாட் சர்ஃபேஸ் வேணும் அப்படின்னா இந்த பிளாட் சர்ஃபேஸ் வச்சிருக்கோம். அடுத்து ஃப்ரைட் ரைஸ் பேன்ல எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு செய்யணும், மூணு பேர்த்துக்கு செய்யணும்னா உங்களுக்கு இது நல்லா இருக்கும். பட் இது நீங்க எல்லாரும் யோசிக்கிற மாதிரி இது அலுமினியமோ நான்ஸ்டிக்கோ கிடையவே கிடையாது. எல்லாமே இரும்பு தான், எல்லாமே ஹெல்தி தான் நமக்கு.
இரும்பு தான். ஓகே, என்ன ரேட்டுக்கு வருது?
இது முன்னூத்தி முப்பது ரூபாய் தாங்கண்ணா வரும்.
முந்நூற்றி முப்பது.
வெயிட் இருக்குங்கண்ணா உங்களுக்கு, இந்த ரேட்டுக்கு ஏத்த வெயிட் நம்ம கிட்ட இருக்கும், குவாலிட்டியும் இருக்கும். இப்ப பாக்கலாம் கிரானைட் கல்லு. கிரானைட் கல்ல ஆட்டாங்கல் இருக்கு. ஆட்டாங்கல்ல பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள இப்ப எல்லாம் புதுசா நாங்க வீடு கட்டுறோம், எங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே கிரானைட் கல்லுல வந்து ஆட்டாங்கல் வேணும், பாக்க நீட்டா இருக்கும்.
ஆ, அதாவது கிச்சனில்.
கிச்சன்ல கிச்சன்லயே கொண்டு போய் நம்ம செட் பண்ணிக்கலாம். இல்ல நாங்க இப்பதான் கட்டுறோம்னா கொண்டு போய் இப்பயே செட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இல்ல கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா இதுல கொண்டு போய் டைல்ஸ்ல கூட வைக்கலாம்.
ஆ.
அதெல்லாம் எந்த டேமேஜும் ஆகாது, நீட் பினிஷிங்கா இருக்கும். இங்க பாருங்க, ஒரே கல்லுல செதுக்கின கல் இதெல்லாம் உங்களுக்கு அப்படியே பினிஷிங்கா இருக்கும்.
ம்
உள்ள மட்டும் கொத்தி இருப்போம், உங்களுக்கு ஆட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிறதுக்காக.
ம்.
இந்த கொத்தல் வந்து சைனிங் ஆயிடுச்சுன்னா திருப்பியும் கால் கல் கொத்துறவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க கொத்தி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே.
இது எந்த பிரச்சனையும் இல்லை. அது அதே மாதிரி இதெல்லாம் ஒரே கல்லுல பண்றதுதான்.
ஒரே
அப்பதான் உங்களுக்கு பினிஷிங் கரெக்டா இருக்கும்.
ஓகே, எத்தனை மாடல் வச்சுக்கிறீங்க கடை?
இந்த மாதிரி அஞ்சு மாடல் இருக்குன்னா அஞ்சு மாடல்ல இது வந்து உங்களுக்கு அகலமா இருக்கும்.
ஓகே.
ஷேப் வந்து கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்ல அகலமா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இதுலயே பாத்தீங்கன்னா இன்னொன்னு வந்து இந்த மாதிரி வாலா இருக்கும், கொஞ்சம் ஹைட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, அது வாலா இருக்கும்.
ஓகே, இது ஒரு மாடல்.
ஆமா, இது ஒரு மாடல். அப்புறம் இது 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 ஒரு கல்லே மாடல் வரும். இதெல்லாம் பாருங்க பிளாக் கலர்ல இருக்கும்.
ஓகே.
இந்த ரெண்டும் ஃபுல் பிளாக்ல இருக்கும். இது பாருங்க கொஞ்சம் அந்த ஒயிட்டும் பிளாக்கும் கலந்த மாதிரி இருக்கும் கல்லு. இது இது ரெண்டும் லைட்டா கலந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கல்லுக்கும் என்னென்ன கலர் வருதோ அதுக்கேத்த மாதிரி நாங்க ரெடி பண்ணி கொடுப்போம். அப்புறம் இது இது வந்து உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும்.
இது ஓகே.
ஆமா, பெருசு சைஸ் உங்களுக்கு பெருசு, ஒரே கல்லுல இருக்கு, எந்த டேமேஜும் இருக்காது, எந்த விரிசலும் இருக்காது.
ஆ. ஓகே.
இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும்.
ம்.
இதுவும் உங்களுக்கு அதை விட இது கொஞ்சம் சின்ன சைஸ் மாதிரி தெரியும். பட் ஆனா எல்லாம் ஒரே ஒரே அளவு தான்.
ஒரே அளவு தான்.
எங்களுக்கு லிட்டர் அந்த அளவுக்கு தான் அதுவும் வரும்.
ஆ.
இதுவும் நாலாயிரத்தி ஐநூறு. இது மட்டும் இது அதை விட இது கொஞ்சம் சின்ன சைஸ், பெரிய சைஸை விட இது கொஞ்சம் சின்ன சைஸ் தான்.
சின்ன சைஸ்.
அது வந்து பார்க்க தான் குட்டியா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்.
இது வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். இது சின்னதுதான், நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும்.
ஓகே. ஆ. ஓகே.
இதுலயே வந்து எங்ககிட்ட அம்மி கல்லும் இருக்கு.
ம்.
ஆட்டாங்கல்லு நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா அம்மி கல்லும் பாத்தணும்ல, அதே மாதிரி அம்மி கல் இருக்கு.
ஓகே. ஆ.
அம்மி கல்லுல பிளாக் அண்ட் மாடல் மட்டும் இல்லாம ரெட் கலர் மாடலும் இருக்கு.
ஆ. இதுங்களா?
ஆமா, இது பாருங்க ரெட் Colour model.
ஆ.
இதுல வந்து ரெண்டு மாடல் இருக்கு, பிளாக் பிளாக்லயும் ரெட்டும் இருக்கு.
ம். ஓகே.
இப்ப ரெட்டுக்குமே இன்னும் ரெண்டு மாடல் இருக்கு. ரெட்ல வந்து பிளாட் மாடலும் ரவுண்ட் மாடலும் இருக்கு. இது பாருங்க பிளாட் மாடல், ரவுண்ட் மாடல் அங்க இருக்கு.
ம்.
அங்க பாருங்க அந்த பணியார கல்லுக்கு அடியில இருக்கு பாருங்க, அது வந்து ரவுண்ட் மாடல்.
ஆ.
இந்த சைட்ல எல்லாம் பாருங்க ஃபிளவர் டிசைன் கொடுத்திருப்பாங்க, பினிஷிங் இருக்கும், நீட்டா இருக்கும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி எல்லாத்துலயுமே இந்த வாப்பாடு கொடுத்திருப்பாங்க.
ம். ம்.
நம்ம இந்த கல்லு வந்து உருண்டு கால்ல உழுவாம இருக்கிறதுக்காக, கீழே எங்கேயுமே உழுவாம இருக்கிறதுக்காக இப்படி அரைச்சிட்டு இப்படி வச்சிடலாம்.
ஓகே. ம். ம்.
எந்த எங்கேயுமே கீழே உழுவாது. இதுலயும் சைஸ் வாரியா இருக்கு. சின்னது வந்து எட்நூ எட்நூறு ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது உங்களுக்கு.
ஓகே. இது இப்போ இது பார்க்கறது என்ன ரேட்டுங்க?
இது நாம் நம்ம பாக்குறது வந்து நடுவுல மீடியம் சைஸா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும்.
ஓகே.
இதுக்கு வந்து ரெட் கலர் கல்லுல அந்த இந்த ஆட்டாங்கல் அந்த அரைக்கிற கல்லு வரும். இப்படி வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க, எதுவும் ஆகாது.
ம். ம்.
இங்க பாருங்க, ஆட்டினாலும் ஆடாது, அப்படியே நிக்கும்.
நிற்கும்.
நம்ம கொண்டு போய் அப்படியே ஷெல்ஃப்ல வச்சுக்கலாம். ஷெல்ஃப் டேமேஜ் ஆயிரும் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. வெயிட் அந்த அளவுக்குலாம் இருக்காது. நம்ம ஒரு ஆள் நம்ம லேடிஸே தூக்கி ஷிஃப்ட் பண்ணி இந்த பக்கம் வைக்கலாம், ஷிஃப்ட் பண்ணி இந்த பக்கம் வச்சுக்கலாம். அந்த மாதிரிதான் உங்களுக்கு. இதுலயே வந்து சரி எங்களுக்கு கிரானைட் கல்லே சப்பாத்தி கல் இருந்தா பெட்டரா இருக்கும், பார்க்க நீட்டா இருக்கும் சொல்லுவாங்க வீட்டுல வைக்கிறதுக்கு. நாங்க ஆட்டாங்கல் வாங்கிட்டோம், அம்மி கல்லும் வாங்கிட்டோம், கிரானைட் கல்ல சப்பாத்தி கல் இருக்கான்னு கேட்பாங்க. அதே மாதிரி இதுவும் இருக்கு. இது பாருங்க உங்களுக்கு, இது வந்து பிளைனா இருக்கும், பிளாக் கலர்ல பிளாக் கலர்ல இருக்கும்.
ம்.
இதுலயே வந்து இல்ல எங்களுக்கு வந்து ரெட் கலர்ல வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ரெட் கலரும் வச்சிருக்கோம்.
ம். ஓகே.
அண்ட் இந்த சைட் ஷைனிங் சைட் ஷைனிங் வராது ரெட் கலருக்கு.
ம்.
அது வந்து லேட் பீஸ் வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா கொஞ்சம் லேட்டா வரனால எங்களுக்கு ஷைன் ஷைனிங் கொடுக்க மாட்டாங்க. பட் ஆனா பிளாக் வந்து உங்களுக்கு ஷைனிங் வரும், நீட்டா கொடுப்பாங்க.
ஃபைன். என்ன ரேட்டுங்க வருது அது?
இதுல சைஸ் வரும்.
இது என்ன ரேட் வருது?
ஆஹ் ஆனா சின்ன சைஸ் வந்து முன்னூத்தி எண்பது ரூபாய் வரும்.
ஓகே.
இதுலயே பெரிய சைஸ் இருக்கு, நானூத்தி ஐம்பது ரூபா வரும்.
Okay okay.
பன்னெண்டுல பாருங்க, இது வந்து குட்டியா இருக்கும். கல் பாருங்க, இந்த ரவுண்ட் ஷேப் வந்து குட்டியா இருக்கும், குழி வந்து குட்டியா இருக்கும் உங்களுக்கு.
சின்ன ஓகே ஓகே.
இதுலயே இன்னொன்னு இருக்கு பெருசா. இங்க பாருங்க, குழி எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இதுக்கும் இந்த இந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் வித்தியாசம் பாருங்க.
ஆ.
அந்த குழி ஒரு சிலர்லாம் எப்படின்னா ரொம்ப கிறிஸ்பியா கேட்பாங்க. ஆனா ஒரு சிலர் சாஃப்டா இருந்தாதான் பிடிக்கும்பாங்க. ஃபுல்லா சைட் ஃபுல்லா கிறிஸ்பி இருந்து நடுவுல சாஃப்ட்னஸ் வேணும் அப்படின்னா இது வந்து ஃபுல் கிறிஸ்பி.
மேலேயும் சரி உள்ளேயும் சரி ஃபுல்லா கிறிஸ்பியா இருக்கும். ஏன்னா ரொம்ப குழி குட்டியா இருக்கு. ஒரு கரண்டி மாவுல கொஞ்சமா ஊத்துனா ஒரு ஸ்பூன் கரண்டி போதும், அவ்வளவுதான் இதுக்கு. ஆனா இதுக்கு வந்து ஒரு கரண்டி மாவு அப்படியே ஊத்துனா தான் கரெக்டா இருக்கும். உங்களுக்கு பெரிய கல்லா இருக்கு, பெருசா இருக்கும். அதே மாதிரி நம்ம கடை யூஸ்க்கு கூட யூஸ் பண்ணி சீக்கிரம் நமக்கு வெந்து எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்க நல்லா பெருசா இருக்கா, உள்ள வந்து சாஃப்ட்னஸ் வந்துரும். ஃபுல்லா சைட் ஃபுல்லா கிறிஸ்பினஸ் வந்து உள்ள சாஃப்ட்னஸ் வந்துரும். இதுலயும் நம்ம நான் சொன்ன மாதிரி பன்னெண்டு குழி, இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, இங்க பாருங்க சைஸ் இருக்கு. இந்த இந்த சைஸ்ல உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமாலும் எடுத்துக்கலாம். நான் சொன்ன கணக்கு தான். ஒரு ஒரு கல்லுக்கு அந்த ஒரு குழியோட கணக்கு மட்டும் தான் நாங்க எடுப்போம். சைஸ் எல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்ல. ஒரு குழி எங்களுக்கு ஒரு குழி எவ்வளவு அப்படிங்கறத மட்டும் தான் நாங்க பாப்போம். இது வந்து பதினாறு குழி. இதெல்லாம் கடை யூஸ்க்கு வச்சுக்கலாம். இல்ல எங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, நாங்க ஒரே முட்டை எங்களால ரொம்ப நேரம் நின்னு நின்னு பணியாரம் சுட முடியல அப்படின்னு இந்த மாதிரி வாங்கிக்கலாம் அவங்க. இது வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும். எடுத்து ஒரு அடசு எடுத்தா ஒருத்தர் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். கல்லு குழியும் பெருசா இருக்கும் உங்களுக்கு. நீங்க இங்க இருக்கிற எந்த மாக்கல்லு எடுத்தீங்கன்னாலும் அஞ்சு குழி எடுத்தீங்கனாலும் எங்களுக்கு ஒரு குழி கணக்கு மட்டும் தான் நாங்க உங்ககிட்ட வாங்குவோம். எங்களுக்கு கல்லு கணக்கு எங்களுக்கு வேண்டாம், பீஸ் கணக்கும் நாங்க கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து ஒரு குழிக்கு நாங்க என்ன நாங்க யூஸ் பண்ணி நாங்க சீசன் பண்ணோமோ அதுக்கான காசு மட்டும் தான் நாங்க வாங்கிக்குவோம். ஆமாங்கண்ணா, எல்லாமே நான் நம்ம சொன்ன மாதிரி மாவு கல்லை பொறுத்த வரைக்கும் பணியார கல்லுல ஒரு குழி நூறு ரூபாய் எங்களுக்கு குழி கணக்கு, அவ்வளவுதான். நீங்க வந்து பெருசாவும் எடுக்கலாம், இன்னும் பெருசா வேணாலும் நாங்க ஆர்டர் செஞ்சு தரோம். எல்லாத்துக்குமே நாங்க குழி கணக்கு மட்டும்தான். எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய சைஸ் சொல்றீங்க அப்படின்னா நாங்க ஆர்டர் சொல்றதுக்கு முன்னாடி உங்களை கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். கன்ஃபார்ம் பண்ணிட்டு எங்களுக்கு அட்வான்ஸ் சொன்னீங்கன்னா நாங்க கன்ஃபார்ம் அதை வாங்கி கொடுத்துருவோம். இப்ப நாங்க கொரியரும் பண்றோம், மாவு கல்லும் நாங்க கொரியர் பண்றோம். ஃபுல் பேக்கேஜோட நீட்டா எந்த டேமேஜும் இல்லாம கொரியர் பண்றோம். நாங்க வந்து கொடுக்கறது வந்து கொரியர் சார்ஜ் வந்து கஸ்டமர்ஸ் அவங்க டிராவலுக்கு ஏத்த மாதிரி. ஆமா, கொரியர் சார்ஜ் வந்து கஸ்டமர் சைஸ் பாத்துக்கணும், அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் நான் நிறைய பொருள்லாம் காமிச்சோம். இன்னும் எங்க கடையில நிறைய பொருள்லாம் இருக்கு. உங்க வீட்டுக்கு தேவையான பொருள் எது எதுன்னு நீங்க நீங்க வந்து நேர்ல வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்க மனசுக்கு பிடிச்ச பொருள் நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்க வந்து எங்ககிட்ட வந்து ஆர்டர் பண்ற மாதிரி இருந்தா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் கொடுக்குறோம், அதுக்கு வந்து நீங்க ஃபோன் பண்ணலாம். கொரியரும் அவைலபிளா இருக்கு. நீங்க உங்க விருப்பப்படி நீங்க வந்து பார்த்து எடுக்கலாம். இல்ல எங்களுக்கு வீடியோ கால் மூலியமா நாங்க உங்களுக்கு பொருளும் காட்டுவோம். இந்த எங்க கடை எங்க இருக்குன்னு நீங்க யோசிக்கலாம். இது வந்து இங்க சேலம் மாவட்டத்துல தான் இருக்கு. சேலம் மாவட்டம் சங்ககிரியில ஈரோடு பிரிவு ரோட்ல இங்கதான் எங்க கடை இருக்கு. Indian bank Indian bank oil ஆப்போசிட்ல தான் எங்க கடை இருக்கு. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்க அதுல உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதுக்கு வந்து கால் பண்ணுங்க.
மக்களை வீடியோ ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. ஸோ அக்கா வந்து நம்ம பாரம்பரியமான அந்த சமையல் பாத்திரங்கள்லாம் அக்கா சூப்பரா சொல்லியிருப்பாங்க. ஸோ இவங்க கிட்ட என்னென்ன பாத்திரம் இருக்குன்ட்டு நம்ம வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இன்னுமே பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட நிறைய பாத்திரம் இருக்குங்க. ஸோ அது வந்து நம்மளால வீடியோல அதை ஃபுல்லா எடுக்க முடியல. ஏன்னா வீடியோ லென்த்தா போகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணத்தால நம்ம வீடியோ எடுக்க முடியல. ஸோ நீங்க நேர்ல வரணும், இங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து ஃபோன் நம்பரும் அட்ரஸ் வித் கூகுள் மேப்போடு நான் கொடுக்குறேன். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மீண்டும் வேற ஒரு அழகான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.